அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் சிறைப்பிடித்திருக்கக்கூடிய கப்பலில் இருக்க பதினேழு இந்தியர்களுடன் இந்திய அதிகாரிகள் சந்திப்பு நடக்க போகுது. அது எப்போ நடக்க போகிறது, இரு நாடுகளுக்கும் பேச்சுவார்த்தை எப்பொழுது நடக்க போகிறது, இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதை பற்றின முழு விளக்கத்தையும் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஈரானில் பற்றின சில முக்கிய தகவலையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரபிக்கடலில் ஹார்மூஸ் ஜலசந்தி பகுதியில் இந்தியா நோக்கி வந்து கொண்டிருக்க இஸ்ரேலுடன் தொடர்புடைய சரக்கு கப்பலை சனிக்கிழமை ஈரான் கைப்பற்றினாங்க. இந்த கப்பலில் பதினேழு இந்தியர்கள் உள்பட மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் இருந்ததாக சம்பந்தப்பட்ட கப்பல் நிறுவனமும் தெரிவித்திருக்கு. இந்தியர்களை விரைந்து மீட்பது குறித்து தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக, இது குறித்து ஈரானிய அதிகாரிகளுடன் பேசி வருவதாகவும் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஏஎன்ஐ செய்தி முகமை கூறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய அரபு அமீரகத்தின் கடற்கரையில் இருந்து ஐம்பது மைல், அதாவது எண்பது கிலோமீட்டர் தொலைவில் எம்எஸ்சி ஏரிஸ் அப்படிங்கிற அந்த கப்பலை ஈரானிய சிறப்பு படையினர் சிறைப்பிடித்ததாக தொடர்புடைய கப்பல் நிறுவனமான எம்எஸ்சி அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கு. ராய்டர்ஸ் செய்தி முகாமையில் பெறப்பட்ட வீடியோ பதிவுகள் ஹெலிகாப்டரில் இருந்து கப்பலின் மீது துருப்புகள் தாக்குவதை காட்டுது. அதே போல போர்த்துகீசிய கொடி பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த கப்பல் இஸ்ரேலிய பணக்காரர் இயால் ஓபராவினுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலுக்கு சில மணி நேரங்கள் முன்னதாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இதனிடையே சனிக்கிழமை நள்ளிரவு முதல் இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஏப்ரல் மாத தொடக்கத்துல டமாஸ்கஸிஸ் அப்படிங்கிற ஈரான் தூதரகம் வான்வழி தாக்குதலால் அழிக்கப்பட்டதற்கு பதிலடியாக இது கருதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கடைசியாக இருக்கக்கூடிய கண்காணிப்பு தரவுகளின்படி ஐக்கிய அரபு அமீரக கடற்கரையில் எம்எஸ்சி ஏரிஸ் கப்பல் பதினெட்டு மணி நேரத்திற்கு முன்பு ஹார்மூஸ் ஜலசந்தியை நோக்கி சென்றதை காட்டியிருக்கு. அதன் பின் அதன் கண்காணிப்பு தரவு முடங்கியதாக தெரியுது. இந்த பகுதியில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல்களில் இத்தகைய முடக்கம் வழக்கமானது அப்படின்னு கூட சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, பிரிட்டனின் கடல்சார் வர்த்தக நடவடிக்கை நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த கப்பலில் ஆட்கள் உள்ளதை உறுதிப்படுத்தியிருக்காங்களாம். ஆனால் அதில் ஈரானிய தலையீடு பற்றி எதுவும் குறிப்பிடப்படலை. அதற்கு பதிலாக ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கக்கூடிய புஜேரா கடற்கரையில் பிராந்திய அதிகாரிகளால் கப்பல் கைப்பற்றப்பட்டதாக அந்த அறிக்கையிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஈரானிய ஊடகங்கள் இந்த தாக்குதலில் அந்நாட்டின் சிறப்பு படைகளின் ஈடுபாட்டை பரவலாக சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் ஐஆர்ஜிசி கடற்படை கிளை எம்எஸ்சி ஏரிஸ் கப்பலை கைப்பற்றியுள்ளதாக அந்த நாட்டின் அரசு செய்தி ஊடகமான இர்னா தெரிவித்திருக்காங்க. அந்த கப்பல் இஸ்ரேலுடன் தொடர்புடையது அப்படின்னும் அது தெரிவித்திருக்கு. அது மட்டும் கிடையாது, அந்த கப்பலை ஈரானிய கடற்பரப்புக்கு கொண்டு செல்லும் பணியில ஈடுபட்டு வர்றதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான வீடியோ பதிவுகளில் ஹெலிகாப்டர்ல இருந்து கப்பல் மீது துருப்புக்கள் தாக்குவதை காண முடியுது. வெளியே வராதே அப்படின்னு கப்பல்ல உள்ளவர் ஒருவர் கத்துவதை கேட்கவும் முடிகிறது. ஒரு வீடியோவில் மற்ற துருப்புக்கள் கப்பல்ல ஏறியதை காண முடியுது. எம்எஸ்சியின் படி கைப்பற்றப்பட்ட நேரத்தில் இருபத்தி ஐந்து பணியாளர்கள் கப்பல்ல இருந்திருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செய்தி தொடர்பாளர் ஏட்ரியன் வாசன் என்ன சொல்லியிருக்காரு இது பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழுவில் இந்தியா, பிலிப்பைன்ஸ், பாகிஸ்தான், ரஷ்யா மற்றும் எஸ்டோனியா குடிமக்களும் இருந்திருக்காங்களாம். கப்பலையும் அதில் இருக்கக்கூடிய சர்வதேச பணியாளர்களையும் உடனடியாக விடுவிக்க ஈரானுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம் அப்படின்னு ஏட்ரியன் வால்சன் அறிக்கை வாயிலாக தெரிவித்தும் இருக்காரு. ஆத்திரமூற்றக்கூடிய வகையில நடவடிக்கை இல்லாம ஒரு கப்பலா கைப்பற்றுவது சர்வதேச சட்டத்தை அப்பட்டமாக மீறுவதாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பான இஸ்லாமிய புரட்சிகர காவலர்களால் நடத்தப்பட்ட கடற்கொள்ளை என அவர் தெரிவித்திருக்காரு. இது சந்தேகத்திற்கு இடமில்லாம கண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் ஈரானை இந்த நடவடிக்கைகளுக்கு பொறுப்பேற்க வைக்க எங்கள் கூட்டாளர்களுடன் நாங்கள் பணியாற்றுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாதுங்க, ஈரான் இராணுவத்தினரால் சிறைபிடிக்கப்பட்ட கப்பல்ல சிக்கியிருக்கக்கூடிய இந்திய பணியாளர்களை இந்திய அதிகாரிகள் விரைவில் சந்திக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. இஸ்ரேலுடன் தொடர்புடைய வணிக கப்பலான எம்எஸ்சி ஏரிஸில் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து பணியாளர்கள் பதினேழு பேர் இந்தியர்களா. ஈரானின் வெளியுறவு அமைச்சகம் இரு நாடுகளின் உயர் அதிகாரிகளுக்கு இடையே நடத்திய தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரானின் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லா ஹியானுடன் தொலைபேசி அழைப்பின் போது கப்பல்ல இருந்த பதினேழு இந்தியர்களின் நிலைமை குறித்து ஜெய்சங்கர் கவலை தெரிவித்ததாகவும் உதவி கேட்டதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய கப்பலின் விவரங்களை நாங்கள் சேகரித்து வந்துட்டு இருக்கோம். சீக்கிரமே இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் விரைவில் சிக்க உள்ள குழுவினரை சந்திக்கக்கூடும் அப்படின்னு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. எப்போது சந்திக்கக்கூடும் அப்படிங்கிறது அறிக்கையில குறிப்பிடப்படலை. ஹெட்ரான் அதிகாரிகள் இந்த சம்பவம் தொடர்பாக எந்தவித கருத்தையும் அவங்க தெரிவிக்கவில்லை.
இந்த கப்பலை எம்எஸ்சி நிறுவனம் நிர்வகித்து வந்துட்டு இருக்காங்க. இது ஓபரின் சோடியாக் மெரிடைம் உடன் இணைந்த கோட்டில் ஷிப்பிங் நிறுவனத்திடம் இந்த கப்பலை குத்தகைக்கு விடுகிறாங்களாம். தாக்குதலுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஈரானிய புரட்சிகர காவலர் படையை உடனடியாக பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து ஈரானுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அழைப்பும் விடுத்திருக்காரு. இது தொடர்பாக எக்ஸ் தளத்துல அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த சரக்கு கப்பல் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பினருக்கு சொந்தமானது அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டுல இருந்து அந்த பிரதேசத்துல பல கப்பல்களை ஈரானிய படைகள் கைப்பற்றியிருக்காங்களாம். ஏப்ரல் ஒன்னாம் தேதி அன்று டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரக கட்டடத்துல நடைபெற்ற தாக்குதல்ல இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் மூத்த தளபதி ஒருவர் கொல்லப்பட்டிருக்காரு. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலை ஈரான் குற்றம் சாட்டியும் வந்துட்டு இருக்காங்களாம். இந்த நிலையில ஹமாஸ் குழு இஸ்ரேல் மீது அக்டோபர் ஏழுல நடத்திய தாக்குதலை தொடர்ந்து அதற்கடுத்த நாளே பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில இஸ்ரேல் படை கடுமையான தாக்குதலை முடுக்கிவிட்டாங்க. குறிப்பா அமெரிக்கா தனது நிதி மட்டுமில்லாம போர் ஆயுதங்களையும் இஸ்ரேலுக்கு அனுப்பி உதவியதாக சொல்லப்பட்டது. போரின் தொடக்கத்துல ஹமாஸ் தீவிரவாத குழு அதை ஒழித்தாக வேண்டும் அப்படின்னு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து போன்று ஆதரவளித்திருக்காங்க. அதன் விளைவு போரை நிறுத்துவதற்கான ஐநா தீர்மானம் பல நாடுகள் வலியுறுத்தல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தாலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸை ஒழிப்பதே இலக்கு, அதுவரை போர் ஓயாது அப்படின்னு பகிரங்கமாக சொல்லி வந்துட்டு இருக்காரு. அதோடு இஸ்ரேலின் தாக்குதல்ல பாலஸ்தீன அப்பாவி மக்களின் பலி எண்ணிக்கையும் இருபத்தி ஐந்தாயிரத்தை கடந்து நீண்டு கொண்டே போகுது. இந்த நிலையில அமெரிக்கா தனது ஆதரவை நிறுத்திவிட்டால் நெதன்யாகு பத்து நிமிடம் கூட உயிரோடு இருக்க மாட்டார் அப்படின்னு ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்காங்க. இஸ்ரேலின் தாக்குதல்ல குறித்து ஊடகத்திடம் பேசும்போது இதனை தெரிவித்த ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல் ஹலான் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஏற்கனவே போரை நிறுத்துவதற்கான திறவுகோலுக்கு இஸ்ரேலுக்கு முன் இருப்பது அமெரிக்கா. போர் நீள்வ நீள்வதை எதிர்ப்பதாக அமெரிக்கா கூறினாலும் மனிதாபிமான உதவிக்காக காசாவில் போரை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுக்கக்கூடிய ஐநா தீர்மானங்களையும் அது தடுத்திருக்கு. போரின் நோக்கம் விரிவடைந்திருக்கு. இதன் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராந்தியத்துல ஒரு பரந்த யுத்தம் ஏற்படுவதற்கான ஆபத்து அதிகரித்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில காசா எல்லையில இருக்கக்கூடிய தெற்கு சமூகங்கள்ல ஒரு சிலர் வீடுகளுக்கு திரும்ப தொடங்கியிருக்காங்க. அதாவது இராணுவம் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டது அப்படின்னு நாங்க நம்புறோம். இனியாவது இந்த பகுதிக்கு காசாவிற்கும் இடையில ஒரு சில வீரர்களை நிறுத்தி வைப்பாங்க அப்படின்னு சச்சார் கூறுகிறார். சில மாதங்கள்ல நிலைமை எப்படி மாறும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இப்போதைக்கு எங்களுக்கும் காசாவிற்கும் இடையில பத்தாயிரம் வீரர்கள் இருக்காங்க. இது இஸ்ரேல்ல மிகவும் பாதுகாப்பான இடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சஷார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான உங்களுக்கு பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அரசியல் மற்றும் உலகம் சார்ந்த விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய செய்திகளை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டையும் கொடுத்து கொண்டே இருங்க. போரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போர் வந்து நம்மளுடைய உலகத்திற்கு நன்மையை தருமா அல்லது தீமையை விளைவிக்குமா? போரை குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.